ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு நிகழக்கூடிய அமாவாசையை பற்றி தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மாதம் மாதம் அமாவாசை வரது உண்டு. இருந்தாலுமே கூட தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு தனித்துவமான சிறப்புகளானது இருக்குது. அந்த சிறப்புகளின்படி பார்க்கும் பொழுது இந்த பிப்ரவரி 17 வரக்கூடிய அமாவாசையானது பார்த்திங்கன்னா மாசி மாத அமாவாசை. இந்த மாசி அமாவாசையில் நம்ம ஒரு சில விஷயங்களை செய்கிறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கும். பொதுவாகவே முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அமாவாசையில் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் முன்னோர் வழிபாடுகள் செய்கிறீங்களா? உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் நீங்கள் யாருக்காக இந்த முன்னோர் வழிபாடுகளை எடுக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மாசி மாதத்தை மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாதத்தினுடைய விசேஷங்களை வந்து முதல்ல பார்க்கலாம். மாதங்களில் மகத்துவம் நிறைந்த மாசி மாதம். இந்த மாதத்தை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கும்பராசியில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாதம். இவ்வளவு மகத்துவம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மகம், சிவராத்திரி, மாசி அமாவாசை மற்றும் காரடையான் நோன்பு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புண்ணிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது நம்ம மாசி மாதத்தில் வரக்கூடிய விழாக்களை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை 3/3/2026 அன்னைக்கு வந்திருக்கு. இந்த தினத்தில் இறைவன் வழிபாடு செய்கிறது நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக அண்ணாமலையாரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது அண்ணாமலையாரே வள்ளலான் என்ற தன் பக்தனுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்தது மாசி மாத பௌர்ணமியில தாங்க. அதனால தான் வழக்கமாக அமாவாசையில் செய்யக்கூடிய சிராத்த காரியங்களை கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்கிறது விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மாசி மகம், மாசி மகம் அப்படிங்கிறது மாசி மாதத்தில் பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் வரக்கூடியது. இந்த நாளில் மக்கள் கடல், ஆறு, நதி உள்ளிட்ட நீர்நிலைகளில் வந்து புனித நீராடுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 2/3/2026 திங்கட்கிழமை, அதாவது மாசி 18ஆம் தேதி அன்னைக்கு மாசி மகமானது வந்திருக்கு. இந்த நாளில் இறைவனை தரிசனம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பகோணத்தில் மகாமகம் வெகு சிறப்பாக வந்து செய்வாங்க. ஸோ கலந்துக்க முடியக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. இந்த விழாவை வட இந்தியாவில் கும்பமேளா அப்படின்ற பேர்லேயே வந்து செய்கிறது உண்டு. மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மாசி 22ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாசி சங்கடகர சதுர்த்தியானது வந்திருக்கு. இந்த நாளில் விநாயகர் பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் மகா சிவராத்திரி, மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி இன்னும் விசேஷமானது.
பிற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியின் பொழுது விழித்திருந்து இறைவனை வழிபடாதவங்க கூட இந்த மாசி மாத மகா சிவராத்திரி நாளில் வழிபாடு செய்தால் அந்த ஆண்டு முழுக்க சிவராத்திரி வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பார்க்கும் பொழுது எப்போ சிவராத்திரி வருதுன்னா இன்னைக்கு 15/2/2026 ஞாயிற்றுக்கிழமை தாங்க. மாசி 3ஆம் தேதி என்னைக்கு வந்திருக்கு. எல்லா சிவாலயங்களிலுமே மகா சிவராத்திரி வெகு வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படுவாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க எல்லாரும் போய் கலந்துக்கோங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான். ஆனால் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மட்டும் ரொம்ப ரொம்ப புனிதமான பலன்களை தரக்கூடியது. மாசி 5ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 17/2/2026 அன்னைக்கு மாசி மாத அமாவாசை வந்திருக்கு. இதைத் தொடர்ந்து காரடையான் நோன்பு. வீரமும் விவேகமும் பக்தியும் உடைய பெண்ணான சாவித்திரி யமதர்மன்ட்ட தன்னுடைய கணவரை திரும்ப பெற இருந்த நோன்பு தான் காரடையான் நோன்புன்னு சொல்லுவாங்க. இந்த நோன்பு மாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பங்குனி முதல் நாளில் வந்து முடிப்பாங்க. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா அவ்வளவு நல்ல பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மாசி மாதத்தில் வரக்கூடிய புண்ணியம் நிறைந்த நாட்களை பற்றியும் அதனுடைய சுவாரஸ்யமான தகவல்களை பற்றியும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து என்ன மாதிரியான மாற்றங்களானது ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து பலன்கள் அப்படிங்கிறது வேறுபட்டுட்டே தான் இருக்கும். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சிகள் பார்த்திங்கன்னா பல மங்களகரமான யோகங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. இந்த யோகங்கள் பிப்ரவரி மாதத்தில் மேசத்துல இருந்து மீனராசி வரைக்குமே நிறைய மாற்றங்களை உண்டு பண்ண போகுது. இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து 12 ராசிகளுக்குமே இந்த பிப்ரவரி அமாவாசைக்கு அப்புறமா எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பரிகாரங்கள் செய்தால் நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் ரிஷப ராசி, ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ராசி, சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னா, பிப்ரவரி மாதத்தினுடைய ஆரம்பம் உங்களுக்கு கொஞ்சம் சறுக்கலாக தான் இருந்திருக்கும். அதாவது அந்த ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சில செலவுகளை நீங்கள் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு செலவு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருந்திருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகளை நீங்கள் பார்த்துருக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்குது. ஆனால் அதே இந்த பிப்ரவரியினுடைய தொடக்கத்தில் இருந்த நிலை உங்களுக்கு இறுதியில் இருக்காது. ஏன்னா ஒரு சில கிரகங்கள் மாறும் பொழுது அந்த நிலையிலிருந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். அதே மாதத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது ரிஷபராசி நேயர்களுக்கு நிதியில ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருந்திருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு செலவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் செலவு செஞ்சுருப்பீங்க. வருமானத்தை உங்களுடைய கைகளால் நீங்கள் எடுத்து வச்சிருக்கவே முடியவே முடியாது. அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றத்தாழ்வுகளானது இருந்திருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வுகள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா மனசுக்கு கவலைகளை எல்லாம் கொடுத்துருக்கும். என்ன இவ்வளோ செலவாகிட்டு இருக்குது, என்ன செய்கிறோம் அப்படின்றே புரியாமல் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குழப்பங்களானது கூட ஏற்பட்டிருக்கலாம். நிறைய கவலைகள், கஷ்டங்கள், இதை எல்லாத்தையுமே வந்து பார்த்துருக்க வேண்டிய நிலை.
ஆனால் மாதத்தினுடைய இரண்டாம் வாரம் ஆரம்பமாக ஆக உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்திலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கல்களானது இருந்திருக்கும். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது. முதல் வாரங்களில் உங்களுக்கு நல்லா இருந்திருந்தாலுமே கூட நாட்கள் போக போக தொழில் மற்றும் வணிகத்தில் பிரச்சனைகள் இருக்கும். மற்ற இடங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கோ இல்லையோ, தொழில் மற்றும் வணிகத்திலலாம் கொஞ்சம் சவால்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் எதிரிகள் வந்து உங்களை விட ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. உங்களை ஈஸியாக வந்து பீட் பண்ண முடியும் அவங்களால. அந்த அளவுக்கு அவங்க தான் வந்து சிறப்பாக இருக்க போகிறாங்க. நீங்கள் கொஞ்சம் வந்து சோம்பேறித்தனமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் சவாலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய சவால்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலகத்தில் முக்கியமாக ஒரு சில பொறுப்புகளை எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்துங்க. ஒருவேளை வெளிநாட்டில் வேலை செய்யணும், ரொம்ப நாளாக வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்காம இருக்குது அப்படின்றவங்களாம் பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அப்புறமா நிச்சயம் நடக்கும். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மாசி மாத அமாவாசை. ஸோ ரொம்ப அற்புதமான அமாவாசை. முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை வேணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லை ஆல்ரெடி வெளிநாட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு வேலை முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்கும். குறிப்பாக நிதி நிலையில் ஆதாயங்களை கொடுக்கும். மாதத்தினுடைய தொடக்கத்தில் குடும்ப உறுப்பினர்களோட தவறான புரிதல்களானது ஏற்படலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளில் மனஸ்தாபங்கள் வரும். ஏன்னா ஒருவருடைய கருத்துக்களை இன்னொருத்தர் வந்து புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கருத்துக்களை தாண்டி மனநிலையை புரிஞ்சிக்கிறதே வந்து மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டாஸ்க் எல்லாமே ரிஷபராசிக்காரங்க இந்த டைமில் பார்த்து தான் ஆகணும். ஒருவேளை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறான புரிதல்களை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த பிப்ரவரியில் நடுப்பகுதியிலே நடக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த மாதத்தினுடைய பிற்பாதி அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் விட இனிமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ரிஷபராசியை உடையவர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் சரியாக பார்க்கணும் அப்படின்றதுல கவலைகளானது ஏற்படும். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகளால் உங்களுடைய மனசுக்கு ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைமில் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மின்னணு சாதனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக ஏதாவது எலக்ட்ரிக்கல் பொருள் வந்து உங்கள் வீட்டுக்காக வாங்குவீங்க. அதே உயர் ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவர்கள், ஹை பிபி இருக்கக்கூடியவங்களாம் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய மனநிலை பாதிப்படையக்கூடிய விஷயங்கள் நடக்கும்.
அதே போல் பழைய முதலீடுகள் எதுவும் செய்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகும். ஸோ இதனால் உங்களுக்கு மனசுக்கு கஷ்டங்கள் கிடைக்கும், மன விரக்தியானது ஏற்படும். அதே பிபி இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ப்ரெஷர் அதிகமாகிடும். ஸோ பார்த்து கவனமாக இருக்கணும். காதல் உறவுகள்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்குது. அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோபங்களை தவிர்த்தே ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியை கடைப்பிடிங்க. அமைதியை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா எல்லாமே ஒரு நல்ல டைரெக்ஷனில் தான் உங்களுக்கு போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் குழப்பம் பண்ணிக்காமல் இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக ஆரம்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட போக போக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். தனிப்பட்ட விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பேலன்ஸ் பண்ணி நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு டைமிங்காக இருக்குது. இந்த காலகட்டங்களில் மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிறைய பிரச்சனைகளை தாண்டி நிறைய முன்னேற்றங்கள் உங்களுக்காக கிடைக்க போகுது. ஸோ கொஞ்சம் வந்து மட்டும் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சரி பண்ணலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்றதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நிதிநிலையில் வந்தாலுமே கூட உங்களால் சமாளிக்க முடியும். திருமணம் மற்றும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அதெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுவும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தை விரிவுபடுத்துகிறத பற்றி நிறைய சிந்தனைகள் எல்லாம் உங்களுக்கு இப்போ ஏற்படும். இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஆரோக்கிய ரீதியாக ஏற்பட்டாலுமே கூட சரியான மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். நிறைய நன்மைகள் தரக்கூடிய பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.